அமைச்சரின் சொந்த தொகுதியில் ஜெயிக்க போவது யார்? பேரன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமர் கார்த்தி. காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதி உழைக்கும் வேளாண் பெருங்குடியின மக்களும் பாட்டாளி வர்க்கத்தினரும் பெருமளவு பறந்து விரிந்திருக்கக்கூடிய பகுதி. தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் களமாடிய பகுதி. பல பெரும் தலைவர்கள் பயணப்பட்ட பகுதி. தமிழ்நாட்டு பெரும்பான்மை சமுதாயமான வன்னியர் மற்றும் பறைய சமுதாயத்தின் ஒற்றுமைக்காக பல தலைவர்களும் முதல் முதலில் முழக்கமிட்ட பகுதியும் கூட காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதி. இத்தனை சிறப்புகளை கொண்ட காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கு? விரிவாக பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம், புவனகிரி மற்றும் விருதாச்சலத்தை எல்லைகளாக கொண்டும் அரியலூர் மாவட்டத்தையும் மயிலாடுதுறை மாவட்டத்தையும் எல்லைகளாக கொண்ட காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதியானது வன்னியர் சமுதாயத்து மக்களையும் பறையர் சமுதாயத்து மக்களும் பெருமளவு நிரம்பி இருக்கக்கூடிய பகுதி, இணையாக நிரம்பி இருக்கக்கூடிய பகுதி. அடுத்தபடியாக இஸ்லாமிய சகோதரர்களும் இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்து மக்களும் இடம்பெறக்கூடிய தொகுதி காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதி. இது ஒரு தனி தொகுதி, பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளார அங்கம் வகிக்கக்கூடிய தொகுதி. கடந்த கால தேர்தல் வரலாற்றுகளை பார்க்கிறப்ப காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதியை எந்த ஒரு அரசியல் கட்சியும் இது தங்களுக்கான கோட்டைன்னு பிரகடனப்படுத்திக்கவே முடியாது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு பல கட்சிகளும் பல முறை இந்த தொகுதியில வென்றிருக்கிறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இது தங்களுக்கு சற்று சாதகமான தொகுதி நம்புறாங்க. அதற்கு ஏற்றாறு போல இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இந்த தொகுதியில அவர்கள் வென்றும் இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினாறுல அக்கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றியும் இழந்திருக்கிறாங்க. இன்னொன்று பக்கம் இது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளார வரக்கூடிய தொகுதி. எப்படி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி தனி தொகுதி, அதே போல காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதி ஒரு தனி தொகுதியாகத்தான் இருக்குது. ஆனால் இரண்டாயிரத்தி நான்குல இருந்து தொடர்ச்சியாக விசிகா இங்க நாடாளுமன்ற தொகுதியில போட்டிட்டு வர்றதுனால இயல்பாகவே இதுல அதிக பரிச்சயம் விசிகாவுக்கு இருக்கிறதுனால அவர்கள் இது தங்களுக்கு சாதகமான தொகுதின்னு நம்புறதுக்கான ஒரு நியாயமான காரணமே கூட இருந்துகிட்டு இருக்கு. தற்சமயம் காட்டுமன்னார்குடி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் திரு சிந்தனை செல்வன் அவர்கள். திரு சிந்தனை செல்வன் அவருடைய செயல்பாட்டுகளை பொறுத்த வரைக்கும் மக்களிடம் பெருத்த ஆதரவை பெறல. இருந்த போதும் அவர் அத்தனை அரசு நிகழ்ச்சியிலும் பங்கு பெறாரு. ஆனால் வேளாண் பெருங்குடியின மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை எதையுமே அவர் நிறைவேற்றி தரல என்கின்ற குற்றச்சாட்டுகள் அங்க ஆழமா அழுத்தம் திருத்தமா இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வீராணம் ஏரிக்கே ஆபத்து வருகின்ற போது கூட என்எல்சி நிலக்கரி சுரங்கம் வீராணம் ஏரி வரைக்கும் பறந்து விரிந்து வரப்போகுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதுக்கே ஆபத்து வருகின்ற போது கூட அவர்கள் இன்னும் தீவிரமா தீர்க்கமா அங்க குரல் கொடுக்கல என்கின்ற ஆதங்கமும் அவர்களுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் அவருக்கான பெருத்த பின்னடைவா பார்க்கப்பட கூடியது அவர் ஒரு சார்பு மனநிலையில செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படி என்கின்ற குற்றச்சாட்டை இயல்பாகவே அங்கள் பலரும் வைக்கிறாங்க. அது வந்து அவருக்கான ஒரு பின்னடைவா பார்க்கப்பட வேண்டியதா இருக்கு. அதை தாண்டி அவர் ஒரு கூட்டணி கட்சியாக பல்வேறு மக்கள் நல திட்டங்களை செயல் செய்யணும்னு முயற்சிக்கிறாரு. ஆனால் அவரால் முடியல. ஆளுங்கட்சியை மீறி அவரால் அங்க முடியல. இது விசிகா சாதிச்சிருச்சுன்னா அது அமைச்சருடைய சொந்த தொகுதி கூட அதில் விசிகா கிளைம் பண்ணிப்பாங்களோ என்கின்ற காரணத்தால ஏதாவது செயலாற்ற மாட்டேன்றாங்களோ என்கின்ற கேள்வியை விசிகாரர்கள் இயல்பா எழுப்புறாங்க. இன்னொரு பக்கம் அவரை எதிர்த்து கடந்த முறை போட்டியிட்டவர் அதிமுகவை சேர்ந்த முருகமாறன் அவர்கள். அவர் அந்த தொகுதியுடைய சொந்த தொகுதிக்காரர் என்பது ஒரு கூடுதல் பலம் அவருக்கு. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினொன்னு இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் என்பது ஒரு கூடுதல் பலமா அங்க பார்க்கப்படுது. இந்த முறை மீண்டும் விசிகா இந்த தொகுதியை கேட்டு பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லப்படுது. அதே வேளையில இந்த தொகுதியை காங்கிரசும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காங்கிரஸை சேர்ந்த பிரமுகர்களும் இந்த தொகுதி மேல ஒரு குறி வச்சிருக்கிறாங்க. நெடுங்காலமாக இது திமுக வசமே இல்லை, ரொம்ப காலமாக திமுக வசமே இல்லை. அதனால திமுக இதுல போட்டியிடுவதற்கான பெரிய அளவு ஆர்வம் காட்டல. இருந்தாலும் இருந்தாலும் இதையும் திமுக போட்டியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதிமுக சார்பாக இந்த தொகுதியில களமிறங்கணும் அப்படின்றதுல உறுதியா இருக்கிறாங்க. அதே முருகமாறன் அவர்களே களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இங்க தொகுதி அவர்களுக்கான வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாகவுமே பார்க்கப்படுது. இது தனி தொகுதியாக இருக்கு. இப்போ ஏற்கனவே பாமகவில இருந்து பல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியிருக்கிறாங்க. காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற தொகுதியிலிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்கி பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்றத்திற்கு அனுப்பணும் என்கின்ற ஆதங்கம் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பாட்டாளிகளுக்கு இருக்கு. இது பாமகவுக்கு பலமான தொகுதி கூட தான். ரெண்டாயிரத்தி பதினாறே உதாரணமா சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த முருகமாறன் அவர்கள் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல வென்றிருந்தாரு. அவரும் நாற்பதாயிரம் சுற்று வாக்குகள் தான் வாங்கியிருந்தாரு. அவரை எதிர்த்து விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை நேரடியாக போட்டிருந்தாங்க. அவரும் நாற்பதாயிரம் சுற்று வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. ஆனால் ஒரு தலைவர் நின்று வாங்குவதற்கும் இரண்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் என்று வாங்குவதற்கும் ஒரு சாதாரண பாட்டாளி தனித்த ஒரு கட்சி பலத்தோடு நின்று வாங்குற வாக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பாமக இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளை அங்க பதிவு பண்ணாங்க. இதுவே பாமகவுடைய பலத்தை அந்த பகுதியில காட்டும். ஆஹ் பன்னாகரம் சட்டமன்ற தொகுதியோட ஒப்பிட்டு பார்க்க நான் விரும்பப்படுறேன். பன்னாகரம் சட்டமன்ற தொகுதியில மக்கள் நல கூட்டணி சார்பாக கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் நின்றிருந்தாங்க. ஆறு கட்சி கூட்டணி. ஆனால் அங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் சர்வ கட்சியினருமே ஆஹ் அந்த வாக்குகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு செல்வதை விட திமுகவிற்கு தான் பெருமளவு சென்றுச்சு. அவர்கள் நோக்கல கூட்டணிக்கு வாக்களிக்காமல் அவர்கள் வாக்குகளை பாமக வீழ்த்த வேண்டும் என்று திமுகவுக்கு செலுத்தினாங்க. ஆனால் காட்டுமன்னார்குடியில் அப்படி இல்லை. காட்டுமன்னார்குடியில திருமாவளவன் அவர்கள் தோற்கணும் அவர்கள் வாக்கு வாக்களிக்கிறார். பாமக வெல்லணும் என்கின்ற குறிக்கோளோடு அவர்கள் வாக்களித்து பாமகவை இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளை பெற வச்சாங்க. ஒரு தலைவர், கட்சியினுடைய தலைவர், இன்னொரு பக்கம் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு கட்சியுடைய வேட்பாளர், அவர்களை கடந்து இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் என்பது பெரிய வாக்குகள் தான். இதையெல்லாம் பலமா பார்க்கிறாங்க. நெடுங்காலங்களாக இங்க பாமகவுக்கான பிரதிநிதித்துவம் இல்ல. ஒரு ஒரு சில முறை மட்டும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்தாங்க. அதை தாண்டி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற பிரதிநிதித்துவம் இல்ல. பொன்னுசாமி அவர்கள் தலித் எம்எல்ஏ இருக்கிறப்போ ஒரு எம்பி பிரதிநிதித்துவம் இருந்துச்சு, அது கூட இப்ப இல்லை என்கின்ற ஆதங்கம் அவர்களுக்கு இருக்கு. அதனால் பாமகவை இங்க போட்டியிட விரும்புறாங்க. இன்னொரு பக்கம் இது அமைச்சருடைய சொந்த தொகுதி, முன்னாடி சொன்னது மாதிரிதான் இது ஒரு நெடுங்காலமாக தனி தொகுதியா இருக்கு. அமைச்சர் இரண்டாயிரத்தி எட்டு தொகுதி மறுசீரமைப்புல கூட இதை பொது தொகுதியாக மாற்றியிருக்கலாம். ஆனால் அவர்கள் வந்து இது திமுகவுக்கு சாதகமான தொகுதியா இல்லாம இருக்கு என்கின்ற காரணத்தினால கூட அதை மாற்றாம இருக்கலாம். புவனகிரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்து போலத்தான் இங்கேயும் ஆஹ் திமுகவை விட விசிகவினர்கள் இது தங்களுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியா பார்க்கிறாங்க. காங்கிரஸ் கூட இது தங்களுக்கான வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியா பார்க்கிறாங்க. திமுகவினர்கள் பெரிய அளவுல அதை தங்களுக்கான தொகுதியாக கருதுற மாதிரி தெரியல. ஒருவேளை பொது தொகுதியாக மாத்தினா இங்க அமைச்சர் சொந்த தொகுதி என்றால் இருக்க வேண்டிய நிர்பந்தம் வரும், அது நம்மளுக்கு இந்த தொகுதி சாதகமாக இல்லையே என்கின்ற காரணத்தினால கூட அதை புறந்தள்ளி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ என்கின்ற சந்தேகம் எழுது. ஆளுங்கட்சியினுடைய மேல இருக்கக்கூடிய கோபமும் இங்க விசிகாவுக்கு பெரிய அளவிலான பின்னடைவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காட்டுமன்னாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏவும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர், எம்பியும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர். அங்க பெருமளவு வாழக்கூடிய வன்னியர் சமுதாயத்தினருக்கான பிரதிநிதித்துவம் இல்லை, அது உள்ளாட்சியிலேயாவது கிடைக்கும்னு அந்த மக்கள் நம்பிட்டு இருந்தாங்க. இங்க பேரூராட்சி மன்ற தலைவரும் ஒன்றிய குழு தலைவரும் பொதுவாக இருக்கின்ற போதுமே கூட அதை, ஏன்னா பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு எப்படி பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பெற வேண்டும் என்று வலியுறுத்துறோமோ அதே அளவிற்கு பெரும்பான்மை சமுதாயமான வன்னியர் சமுதாயத்திற்கான பிரதிநிதித்துவம் அவசியமான ஒன்று. ஆனால் இங்க ரெண்டு பேருமே பட்டியல் சமுதாயத்துக்கு போயிடுச்சு, சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர். அடுத்து பேரூராட்சி மன்ற தலைவர் யாரும் வன்னியர்களுக்கு கிடைக்கும்னு பார்த்தா அதையும் பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு பெற்று தந்தார் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம். அது அந்த வன்னியர் சமுதாயத்து மக்களுடைய கோபத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இன்னொரு புறம் அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய குழு தலைவர் பதவியுமே இஸ்லாமிய சகோதரிக்கு கைமாறிச்சு, அதுவுமே அந்த வன்னியர்களுக்கு கிடைக்கலையே, அப்ப வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவமே இல்லையே அங்க அப்படிங்கிற ஆதங்கம் என்பது தேர்தலில் ரியாக்ட் ஆவதற்கான வாய்ப்புகளுமே கூட இருக்கு. இன்னொன்னு, ஆளுங்கட்சி மீது உள்ள கோபம் என்பது இயல்பா இந்த வாட்டி அது திமுக கூட்டணியில விசிக நிற்கின்ற போது விசிகாவுக்கு எதிராக வரும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த மைனஸ் எல்லாம் நம்மளுக்கு பிளஸ்ஸா இருக்கும்னு அவங்க கருதுறாங்க. அதாவது அவர்களுடைய பிளஸ் தனிப்பட்ட முறையில் அவர்கள் பார்க்கல, திமுக கூட்டணியுடைய மைனஸ் எல்லாம் எங்க நம்மளுக்கு ஒரு பிளஸ்ஸா இருக்கும். இந்த இடத்துல சமூக நீதி பிரச்சனை இருக்கு, வேளாண் பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை இருக்கு, இதையெல்லாம் நம்ம அறுவடை செஞ்சு இதை நமக்கு சாதகமா மாத்திக்கலாம், இது அதிமுக இந்த இடத்துல வெற்றி பெற்றலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. முன்பு சொன்னது போலத்தான் இந்த தொகுதியில இழுபறி நிலைத்தான் நீடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனாலும் தற்சமய சூழ்நிலை சில விழுக்காடு வித்தியாசத்திலேயாவது அதிமுக முன் சென்று நிற்குது. அது கூட்டணி பலம் சேர்ந்தால் நிச்சயமாக வெற்றி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில ஆயிரங்கள் வித்தியாசத்துல இல்ல சில நூறு வாக்குகள் வித்தியாசத்திலேயாவது அதிமுக முந்தி செல்லுது. திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் இனிவரும் காலங்கள்ல ஏதேனும் மாற்றங்களை எடுக்கிறதுனால் மக்களை மக்கள் சந்திப்பு, மக்கள் நலன் சார்ந்தான பிரச்சனைகளை கையில் எடுக்கிறது, அனைத்து தரப்பட்ட மக்களையும் ஒருங்கிணைக்கிறது, அப்படியான நடவடிக்கைகள் இருக்கிறப்ப அவர்களுக்கான சாதகமான சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துலதான் வெற்றி வாய்ப்பு என்பது இங்க திமுக கூட்டணியை விட்டு கைமீறி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக வெற்றியை உறுதியாக பெறணும் அப்படின்னா அவர்களுக்கான கூட்டணி பலம் மிகவும் அவசியமான ஒன்றாக இங்க இருக்குது. இன்னொரு பக்கம் திமுகவிற்கு எதிரான கடுமையான பிரச்சாரத்தை அவர்கள் கொண்டு செல்ல வேண்டிய அவசியமும் இருக்கு. அது அதிமுகவுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளையில பாமக இங்க போட்டிட்டுச்சுன்னா, அது ஒரு கூட்டணி பலத்தோட போட்டிட்டுச்சுன்னா, அதுவும் விசிகா வர்சஸ் பாமக வந்தால் கூட, காங்கிரஸ் வர்சஸ் பாமக வந்தால் கூட, ஏன்னா அங்க திமுக பெரும்பாலும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படி கூட்டணி கட்சி வர்சஸ் பாமக வர்றதா வந்துச்சுன்னா அது பாமகவுக்கு பெருத்த ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இது நிச்சயமாக ஒரு வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக கூட பாமகவுக்கு இருக்கும். ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை கடலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் தற்சமயம் இது அதிமுகவிற்கு சற்று கூடுதல் பலமாக முந்தி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு, சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல.